அன்பர்கள் இதயத்தில் அழகாய் அமர்ந்தவரே, அன்பர்கள் இதயத்தில் அழகாய் அமர்ந்தவரே, ஷிரடிபுரி வாழும் சாயி மகா குருவே, ஷிரடிபுரி வாழும் சாயி மகா குருவே, அன்பர்கள் இதயத்தில். ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே, ராமனும் நீயே கிருஷ்ணனும் நீயே, ருத்ரனும் நீயே சாயி மகா குருவே, ருத்ரனும் நீயே சாயி மகா குருவே, அன்பர்கள் இதயத்தில். துன்பங்கள் துடைப்பதில் தாயுமானவரே, துன்பங்கள் துடைப்பதில் தாயுமானவரே, பாரங்கள் சுமப்பதில் தந்தையுமானாயே, பாரங்கள் சுமப்பதில் தந்தையுமானாயே, இருள் தன்னை அகற்றி வழிகாட்டும் குருவே, இருள் தன்னை அகற்றி வழிகாட்டும் குருவே, என்றென்றும் எமை காக்கும் அன்பு தெய்வமே, என்றென்றும் எமை காக்கும் அன்பு தெய்வமே. அன்பர்கள் இதயத்தில் அழகாய் அமர்ந்தவரே, ஷிரடிபுரி வாழும் சாயி மகா குருவே, அன்பர்கள் இதயத்தில்.